வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏழில் சனி இருந்தால் ஏற்படும் நன்மைகள், தீமைகள், பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. ஏற்கனவே லக்னத்தில் இருந்து 6ஆம் வீடு வரை சனி இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே ஏழில் சனி இருந்தால் திருமணம் வந்து கண்டிப்பாக தாமதப்படுங்க, சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேறு ஏதாவது ஒரு கிரக அமைப்பு, அதாவது சுக்கிரன் இல்லைனா குருவோடைய பார்வை பெற்றோ இல்லைன்னா அவங்க நல்லா இருந்தோ அமைப்புகளில் திருமணம் நடைபெற்றாலும் நான் சொல்கிற இந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? உங்கள் குடும்பத்தின் கலாச்சாரமும் உங்கள் துணைவியின் குடும்பத்தின் கலாச்சாரமும் வந்து வித்தியாசமாக இருக்குங்க, சரிங்களா? அவங்க வீட்டில் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா உங்களுடைய மனைவி வீட்லேயோ இல்லை கணவன் வீட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க, சரிங்களா? இதனால் என்ன ஆகும் அப்படின்னா கருத்து முரண்பாடுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, சரிங்களா? அவங்க வீட்டில் பின்பற்றுறது தான் வந்து சரி அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பின்பற்ற முறை தான் வந்து சரியான முறை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே வந்து கருத்து முரண்பாடுகள் வரும். சில நேரத்தில் இதுவே கருத்து மோதல்களாகவும் வந்து சரி வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணைக்கு பிடிவாத குணம் வந்து கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்டுட்டாங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு செய்து கொடுக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பிடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அன்பை பெறுவதற்கே நீங்கள் பெரும் போராட்டமாக வந்து இருக்கும், சரிங்களா? ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து சனி வந்து அவ்வளவு சீக்கிரத்தை வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டார், சரிங்களா? தாமதப்படுத்துவார், சரிங்களா? தாமதப்படுத்தி கொடுத்தாலும் தரமாக கொடுப்பவர் சனி, சரிங்களா? கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய அன்பை பெறுவதற்கு நீங்கள் பெரும் போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நிச்சயமாக வந்து அவங்களுடைய என்னென்னலாம் டிமாண்ட் வைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்து கொடுத்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நடந்துப்பாங்க, சரிங்களா? அதே போல் வந்து நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு கெடுதல்கள்லாம் இருக்காது, நல்லது தான் நடக்கும். இன்னொன்று வந்து சொல்ல வேண்டியது விஷயம் என்னன்னா, சனி 7ஆம் இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்து திக்பலமாக இருப்பார், சரிங்களா? அதனால வந்து நிச்சயமாக நல்ல நிலைமையில தான் வந்து இருக்கார் அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். அதே போல் வந்து தாம்பத்தியத்தில் வந்து நாட்டமின்மையை வந்து கொடுத்துற வாய்ப்பும் வந்து சில நேரத்தில் இருக்குது. அதாவது சில நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட வந்து நீங்கள் தாம்பத்தியம் வந்து கேட்குறீங்கன்னா அவங்க வந்து நான் இதை வந்து செய்து கொடுத்தாதான் வந்து நான் உங்களுக்கு வந்து தாம்பத்தியத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சில டிமாண்ட்ஸும் வந்து வைப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சில நேரத்தில் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே போல் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுவே வந்து வேற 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 மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளே வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்குது. இன்னொன்று, சரி இதெல்லாம் வந்து எப்படி தீர்க்கறது, இந்த மாதிரி வந்து கருத்து முரண்பாடுகளோடு தான் வாழ்க்கை போகுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதை சால்வ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? முதல் விஷயம், உங்களுடைய துணைவி வந்து கண்டிப்பாக நோய்வாய்ப்படுபவர்களாக வந்து சில நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு நோய்வாய்ப்படும் போது அவங்க கூட நிச்சயமாக நீங்கள் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே வந்து அன்பு வந்து சில நேரத்தில் வந்து அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? அவங்களுடைய கஷ்ட காலத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் நிச்சயமாக வந்து அவங்கள விட்டு கொடுக்காம கண்டிப்பாக பேசுங்க, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைவி வந்து நீங்கள் விட்டு கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்கள் மேலே ரொம்ப அதிகமான அன்பாக வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி தான், சரிங்களா? சனியை வந்து அன்பை கொடுத்தாருன்னா அதை தரமாக கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? எது கொடுத்தாலுமே சரி, சனி எது கொடுத்தாலுமே ரொம்ப தரமாக கொடுப்பார், சரிங்களா? அந்த அளவுக்கு யாருமே அதை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ அது போல் வந்து யாரையுமே பிரிக்க முடியாத அன்பையாக வந்து உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதற்கு பிறகு வாழ்க்கை துணை மேலே நிச்சயமாக சந்தேகம் அப்படின்றது கூடவே கூடாது, சரிங்களா? இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை துணையை வந்து சந்தேகப்படாதீங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமானலாம் வந்து இருக்கவும் மாட்டாங்க. நம்ம நாட்டுடைய கல்ச்சரும் வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால் சந்தேகத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது, சரிங்களா? அதே போல் அவங்க கூட இருக்கும்போதே வேற ஒரு துணைவி கிட்ட, அதாவது வேற ஒரு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஆண் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை பெண் நண்பர்களாக இருக்கலாம், சரிங்களா? அவங்க கூட போயிட்டு பேசுறது பழகிறதுலாம் வந்து சுத்தமாக இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சரிங்களா? உங்களுடைய துணைவி கூட இருக்கும்போது இந்த மாதிரியான பிஹேவியர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதற்கு பிறகு வாழ்க்கை துணை தனக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? அவங்க நிச்சயமாக உங்கள் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. நான் அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, சரிங்களா? அவங்க பெருசாலாம் வந்து அட்லீஸ்ட் மன ரீதியான தேவைகளையாவது அவங்க நிச்சயமாக அவங்க வந்து பூர்த்தி பண்ணுங்க, சரிங்களா? விட்டு கொடுக்காம பேசுறது, அவங்களுடைய உழைப்பு. இன்னொன்று சனி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து செய்வவங்களா இருப்பாங்க. சில நேரத்தில் அவங்களே நினைப்பாங்க, சரிங்களா, நம்மளுடைய துணைவிக்கோசம் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே வந்து அர்ப்பணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோமே அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நிச்சயமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு என்னென்னு தேவையோ அது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிச்சயமாக வந்து பணம் கொடுங்க, சரிங்களா? சரிங்களா? அவங்க வீட்டு வேலைலாம் மேபி வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது அந்த பெண் வந்து சில நேரத்தில் வந்து வீட்டையே வச்சுருந்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைசா வந்து கண்டிப்பாக கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு பாதிக்கு பாதி பணமாவது அவங்க கிட்ட கொடுத்தாதான் அவங்க வந்து ஒரு மன திருப்தியை வந்து அடைவாங்க, சரிங்களா? அதற்கு பிறகு நான் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, முடிந்த அளவுக்கு வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு தொழிலோ பிஸ்னஸோ இல்லை சின்ன கடையோ வந்து வச்சு கொடுங்க. இல்லை வந்து ஏதாவது ஒரு சின்ன வேலைக்காவது வந்து அனுப்புங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அது ஏன் அப்படின்னா சனி வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? நீங்கள் வந்து எந்த வேலையும் வந்து செய்யாமல் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு குடைச்சல் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு வேலைக்கு அனுப்புறதோ இல்லைனா வந்து பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் எப்படி வந்து கணவன் வந்து வேலைக்கு தான் போவான். ஸோ வீட்டு வேலை சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுங்க. சரிங்களா? இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள சண்டை அப்படின்னு வந்ததுன்னா அது கணவன் மனைவி சண்டையாக தான் இருக்கணும். சரிங்களா? ஒரு போதுமே வந்து ஆண் பெண் அப்படின்ற பேதம் வந்து உங்களுக்குள்ள தோன்றவே கூடாது அப்படின்றது தான் வந்து இன்னொரு யதார்த்தமான உண்மை. சரிங்களா? நிச்சயமா வந்து ஆண் பெண் அப்படின்னு வந்து சண்டைக்கெல்லாம் வந்து அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, சரிங்களா, கணவன் மனைவி சண்டையாக போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆம்பளை பொம்பளை அப்படின்னு வந்து தயவுசெய்து சண்டை போடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். ஏன் விவாகரத்து வரைக்கும் கூட நிச்சயமா உங்களை எடுத்துட்டு போய் விட்டுரும் அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரிங்களா? அதனால நிச்சயமா வந்து ஆம்பளை பொம்பளைன்னு சண்டை போடாதீங்க. ஒற்றுமையை, அதாவது கணவன் மனைவியா சண்டை வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா தீர்ந்துடும். சரிங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீராததுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். தாம்பத்தியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறினா தான் வந்து தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபடுவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளை வந்து கண்டிப்பாக வளர்த்துக்காதீங்க. சரிங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வந்து வச்சுக்காதீங்க. சரிங்களா? இது வந்து இன்னொரு விஷயம். அதற்கு பிறகு உங்களுடைய நண்பர்கள் முன்னாடியோ அப்படி இல்லைன்னா தாய் தந்தையர் முன்னாடியோ அவமானப்படுத்தாதீங்க. சரிங்களா? அது வந்து சனி இதனால வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்துடைய உச்சிக்கே போவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சரிங்களா? அதனால மற்றவர்கள் முன்னாடி உங்களுடைய துணைவியை வந்து கண்டிப்பாக அவமானப்படுத்தாதீங்க. அப்படி படுத்தாம இருந்தாலே பாதி பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? விட்டு கொடுத்து போங்க சில நேரத்தில். சரிங்களா? ஆரம்ப கால வாழ்க்கை, அதாவது திருமணத்துடைய ஆரம்ப கால வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனுடைய பிற்பகுதியான வாழ்க்கை தான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையுடைய பிற்பகுதி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு 25 வயசுல வந்து நீங்கள் திருமணம் பண்ணுறீங்கன்னா ஒரு 35 வயசு வரைக்கும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்கு பிறகு சொர்க்கமான உங்களுடைய இப்படிப்பட்ட கணவன் வந்து நமக்கு இருக்கானா, இவ்வளோ நாள் புரிஞ்சிக்காம போயிட்டோமே, இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுன்னு இருந்துட்டோமே அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக வந்து மாறிடுவாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். தன்னுடைய வாழ்க்கையுடைய பிற்பகுதியில், அதாவது 35 இல்லை 40 வயசுக்கு பிறகு தன்னுடைய மனைவியை வந்து ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்காம போயிட்டோமே, இந்த அளவுக்கு அவரை கஷ்டப்படுத்திடுவேன், இந்த அளவுக்கு வந்து நாம் வந்து அவங்கள கஷ்டப்படுத்திடுமே அப்படின்னு வந்து தினம் தினம் வந்து ஃபீல் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இனிமேலாவது நம்மளுடைய மனைவியை வந்து ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும், விட்டு கொடுக்காம பேசணும், இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து தன்னுடைய வாழ்க்கையுடைய பிற்பகுதியில் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுது கோயில் கோவிலாக சுற்றுற ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. சரிங்களா?
அதற்கு பிறகு ஏழாம் இடத்துடைய இன்னொரு பலன்கள்லாம் வந்து கூட்டாளிகளுடன் சண்டை சச்சரவு. அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் வந்து, அதாவது கூட்டு தொழிலாம் வந்து பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களால பிரச்சனைகள் தான் வந்து வரும். அதனால் தொழில் பண்ணீங்கன்னா தயவுசெய்து வந்து தனியாக வைங்க, யாரோடையும் கூட்டு சேர்ந்து தயவுசெய்து பண்ணாதீங்க அப்படின்றது இன்னொரு விஷயம். அதற்கு பிறகு இந்த சமுதாயம், சரிங்களா? நீங்கள் என்னதான் வந்து இந்த ஊருக்கோசம் வந்து சில நேரத்தில் நல்லது செஞ்சுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா வந்து அன்பாகவும் வந்து உங்களுடைய பழகிருப்பீங்க. ஆனால் வந்து அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வந்து கிடைக்காது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். அதனால் இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஏதாவது நன்மை கிடைக்கும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரி, பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சனி ஏழாம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து குறைவாக தான் இருக்கும், சரிங்களா? வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு சமமான நிலைமையில இருப்பாங்க, அப்படின்னா வந்து உங்களை விட வசதி குறைந்தவங்களா இருப்பாங்க. உங்களோட பெரிய பணக்கார ஒரு பெண்ணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பணக்கார துணைவி வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். ஏழாம் அதிபதி வந்து வலுப்பெற்றார்னா ஓரளவுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஒன்பதாம் பார்வை, அதாவது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாக்கியங்கள் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. சூதாட்டம், அதற்கு பிறகு அதிர்ஷ்டத்தின் பேரில் ஏதாவது தொழில் செஞ்சு அதில் ஏதாவது வெற்றி பெற முடியுமா அப்படின்றதெல்லாம் வந்து தயவுசெய்து இந்த எண்ணமே வச்சிருக்க கூடாது. அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பூர்வீக சொத்துக்கள் வந்து நீங்கள் ரொம்ப போராடித்தான் பெற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும், சரிங்களா? இன்னொன்று, ஏழாம் இடத்துல வந்து சனி இருப்பவர்கள் நிச்சயமாக வந்து கோயிலுக்கு போங்க, சரிங்களா? நீங்கள் கோயிலுக்கு போகும்போது மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். முக்கியமாக குலதெய்வ கோயிலுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோட கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். இல்லைன்னா வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள், சண்டைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையுடைய ஆதரவு கிடைக்கிறதுலையுமே வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து இந்த ஏழாம் இடத்து சனி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரி, அதற்கு பிறகு ஏழாம் இடத்துல இருக்கிற சனி ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார், சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து கொஞ்சம் உங்களுக்கே வந்து சோம்பல்தனம் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டே வந்து அதிகமாக எதிர்பார்ப்பீங்க, சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், சரிங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தான் வந்து உங்களை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளுறது, சரிங்களா? சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. எதை பெற, அன்பை பெறுவதற்கு கூட, மற்றவருடைய அன்பை பெறுவதற்கு கூட வந்து ரொம்ப போராடி பெற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். அன்பை பெற முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்புகள்லாம் சில நேரத்தில் இல்லாமல் போகும்போது தான் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள்லாம் வந்து வரும், சரிங்களா? அதே போல் நீங்கள் உங்களுடைய சோம்பல் தனத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சிக்கணும். ரொம்ப ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. தெளிவான முடிவுகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதற்கு பிறகு ஏழாம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் வண்டி, வீடு, வாகனம் இந்த இது சார்ந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்து இருக்குது. ஸோ அந்த 4 விஷயத்துலையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனத்தோடு தான் இருக்கும். சொத்து விஷயத்திலும் கூட கண்டிப்பாக கவனத்தோடு தான் இருக்கும். தாய்க்கு வந்து அதிகமாக வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வண்டி, வீடு, வாகனம், சொத்து இது எல்லாத்தையுமே வந்து தரம் பார்த்து எல்லாத்தையுமே பெற வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்றது வந்து சொல்லிட முடியும். சில நேரங்களில் வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லைனா வந்து வண்டி வாகனம் வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சேதமடையும். உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து கொடுக்கும்போது அவங்க போய் எங்கேயாவது வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறது, அப்படின்லாம் வந்து போலீஸ் கையில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா தெரிந்த நபர்கள்கிட்ட ஏதாவது வந்து வண்டி கொடுக்கறதுனா கொடுங்க, எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. சொத்துக்கள் வாங்கும்போதும் வந்து ஏதாவது புதுசாக சொத்து வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரி பார்த்து வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் தான் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். ஒரு சில பேர்லாம் வந்து பழைய வீட்டிலே இருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கட்டின வீடை வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அப்படி வாங்கினா கூட கொஞ்சம் நல்லது தான். இதுலேருந்து கொஞ்சம் பாதிப்புகளை வந்து தவிர்க்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது சந்தேகம், டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிச்சயமாக ரீப்ளை பண்ணுறேன். திருநள்ளார் வந்து போயிட்டு வாங்க. சரிங்களா? உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் அதிகமான சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும் போது திருநள்ளார் வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமாக வந்து நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்களுடைய துணைவியாருக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுனா ஏதாவது இருந்ததுன்னா என்ன மாதிரியான சண்டைகள்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை முடிஞ்ச அளவுக்கு எப்படி வந்து சொல்யூஷன் கொடுக்கறது அப்படின்றத நான் மெசேஜ் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில்.